யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை தொடர்பில் ஊடகங்கள் பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும் என்று யாழ் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் தங்கமுத்து saththiyamoorthi தெரிவித்துள்ளார். தனது முகநூல் தளத்திலேயே அவர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது குறித்து மேலும் அவர் தெரிவித்துள்ளதாவது, யாழ் போதனா வைத்தியசாலையில் தினசரி விடுதிகளிலும் வெளிநோயாளர் பிரிவுகளிலும் மற்றும் பல்வேறு கிளினிக் பகுதிகளிலும் 5000 பேர் சிகிச்சை பெறக்கூடிய வசதிகள் செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த வைத்தியசாலையை இயக்குவது மிகவும் சிரமமான ஒரு விடயம். இந்த வைத்தியசாலை பொதுமக்களின் நம்பிக்கைக்கும் அவர்களுடைய சுகாதாரம் சம்பந்தமான சிக்கலான விடயங்களுக்கும் பதில் அளிக்கின்ற ஒரு நிறுவனம். இங்கே 2500க்கும் மேற்பட்ட உத்தியோகத்தர்கள் கடமையிலே இருக்கின்றார்கள். இவ்வாறு சுறுசுறுப்பாக அர்ப்பணிப்போடு கடமையாற்றி இந்த நிறுவனம் பற்றிய உங்கள் கருத்துக்களை பொறுப்போடு எடுத்துரைப்பது மிகவும் முக்கியமாகும். தனிப்பட்ட நபர்களின் கருத்தை இந்த நிறுவனத்தின் மீது பாரிய குற்றச்சாட்டாக முன்வைத்து இதன் சேவையை மழுங்கடிக்கின்ற போது பொதுமக்கள் சேவையை சிறப்பாக பெற்றுக்கொள்வதில் பல சிரமங்களை எதிர்கொள்வார்கள். ஆயிரக்கணக்கான ஊழியர்கள் சோர்வடைந்தால் அவர்களால் சிறப்பாக கடமையாற்ற முடியாத நிலை ஏற்படும். வேலைப்பளு காரணமாக சமூக ஊடகங்களில் வருகின்ற எல்லா விடயங்களையும் பார்வையிட்டு இவற்றிற்கெல்லாம் பதிலளிக்க முடியாத நிலை காணப்படுகின்றது என்பதை தெளிவுபடுத்த விரும்புகின்றேன். ஆகவே பொதுமக்களின் வைத்தியசாலை பற்றி எல்லோரும் பொறுப்புணர்வோடு நடந்து கொள்ள வேண்டும் என அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை குறித்த வைத்தியரின் பதிவுக்கு பலரும் தமது விமர்சன கருத்துக்களை முன்வைத்துள்ளனர். குறிப்பாக சாவகச்சேரி வைத்தியசாலை விடயத்தில் வைத்தியர் saththiyamoorthi ஒரு வார்த்தை எனும் பேசவில்லை. அது தொடர்பில் அவர் கள்ள மௌனம் காப்பதாக பலராலும் விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டுள்ள நிலையில் அங்கு ஒருவரது கருத்துக்கு பதிலளித்துள்ள வைத்தியர், சாவகச்சேரி வைத்தியசாலை பிராந்திய சுகாதார சேவைகள் பணிப்பாளர்கள் இயங்குவதனால் அதற்கு பதிலளிக்க வேண்டியவர் அவர்தான் என்று கூறியுள்ளார். இதேவேளை சாவகச்சேரி வைத்தியசாலையில் உரிய முறையில் களஞ்சியப்படுத்தப்படாத மருந்துகளின் புகைப்படங்களை வைத்தியர் archchuna இன்றைய தினம் வெளியிட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கதாகும். இதுபோன்ற செய்திகளை, சுவாரஸ்யமான தகவல்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Unmai சேனலினை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.